தலைவர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் வருவதற்கு முன்னால் வரைக்கும் இருந்த அண்ணன் mallai sathya அவர்கள் வேறு. தலைவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஃபேஸ் மேக்கர் வைக்கிற சூழ்நிலைக்கு வந்து ஆறு மாதங்கள் ஒரு மாதங்கள் வரைக்கும் அவர் எங்கேயும் வெளியில போகக்கூடாது, ஓய்வு எடுக்கணும் என்று மருத்துவர்கள் சொன்னதற்கு பிறகான நடவடிக்கைகள் என்ன என்பதுதான் நீங்க இப்ப விவாதிக்கப்பட வேண்டிய செய்தி. அதை எந்த மூத்த பத்திரிகையாளர்களும் எந்த பத்திரிகையாளர்களும் இந்த கேள்வியை நீங்க அவர்கிட்ட வைக்கல. ஏன் இந்த நிலைமை உங்களுக்கு வந்துச்சு? அந்த கேள்வியை நீங்க வைக்கணுமா இல்லையா? அந்த கேள்வியை எந்த ஊடகமும் வைக்கல. அதை வைக்கணும், அதுதான் முக்கியம். அதுல ஒரு தலைவன் வந்து இத்தனை ஆண்டு காலம் இருந்தவனா ஒரு குழந்தைய மாதிரி பாதுகாத்து பாதுகாத்து இப்ப ஏதோ ஒரு இடத்தில் இருந்தவன் வந்து உச்சத்துல கூட வச்சு இன்னைக்கு த- தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு அ- ஒரு அரசியல் ஆளுமைங்கிற இடத்திற்கு ஒரு இயக்கம் உங்களை கொண்டு வந்து சேர்த்த இயக்கம் உங்களை விளக்க நினைக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? உடல்நிலை சரியில்லாமல் போகிற முன்னால வரைக்கும் இருந்த mallai sathya வேறு. அவருக்கு என்றைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதோ, என்றைக்கு வந்து அவர் வந்து முழுமையாக செயல்பட முடியாது, இன்னும் ஓர் ஆண்டுகளுக்கு ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் ஆலோசனை சொன்னார்களோ அப்பொழுதே உங்க ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சே. இந்த புலவர் செவந்தியப்பன்ல இருந்து டிஆர்ஆர் செங்குட்டுவன்ல இருந்து திருப்பூர் துரைசாமியில இருந்து எல்லாரும் உங்களுடைய குரூப் தானே. நீங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் வெளிப்படையா நீங்க பேச முடியாதா? நாங்க பேச முடியும்.